வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. தவெக அந்த பொதுக்குழு நடந்த பிறகு பொதுக்குழு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க. நம்மளே ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம், அதனால நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய வீடியோக்கள் வந்திருக்கும், பேசிய வீடியோவே வந்திருக்கும். அதனுடைய சாராம்சம் சர்ச்சைகளும் தொடர்ந்து பொதுக்குழுக்கு பின்னாடியும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. நம்ம குறிப்பா ஒரு விஷயத்தை வந்து இங்க குறிப்பிட வேண்டியிருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, vijay பேசியதுலேயே பல வன்மம் இருந்துச்சு. vijay வன்மம் பிடித்த மனிதரா பேசினாரு, நம்ம நிறைய சொல்லிட்டோம். adhav arjunaன்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்கார் இல்லையா, அவர் தான் அந்த கட்சியினுடைய மே- தேர்தல் மேலாண்மை பிரிவு. அப்படி என்ன, இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் அப்படி ஒரு பதவியெல்லாம் கிடையாது. இது புதுசா உருவாக்கி இந்த கட்சியில உட்காந்துருக்காங்க. ஆனா இது பூரா அறிவாளிகள் கூடாரம் இல்ல, பூரா தற்கூரி கூட்டத்துக்கு இன்னொரு பேரு அது அது வச்சிருக்காங்க. Okay right. Aadhav மேலாண்மை, தேர்தல் மேலாண்மையினுடைய பொறுப்பாளராக இருக்கார் அவர் அந்த கட்சியில. அவரு மைக்கு பிடிச்சி பேசுறாரு. வரலாறு தெரிஞ்ச மாதிரியே ஒரு வரலாறை சொல்லியிருக்காரு. அந்த வரலாறு என்ன சொன்னாரு, அது உண்மையிலேயே அவர் பேசியது உண்மைதானா, அவர் ஏன் எந்த சம்பவத்தை எந்த சம்பவத்தோடு முடிச்சு போட பார்க்கிறாரு, மற்றவர்கள் என்ன பேசியிருக்காங்க, அது சம்பந்தமா நீங்க இணையத்துல நிறைய பார்த்திருப்பீங்க அல்லது பேசியவர்கள் பார்த்திருப்பீங்க. நம்ம ஆஹ் நம்முடைய பார்வையாளர்களுக்கும் நம்முடைய ஆஹ் நம்மை நம்மை நேசிக்கிறவர்களுக்கும் சில விஷயங்கள், நான் அந்த காலகட்டத்தில் செய்தியாளராக இருந்தபோது அன்று இரவு நான் என்ன ஆஹ் சம்பவத்துல நான் என்ன பார்த்தேன், எனக்கு என்ன தெரியும் அப்படின்றதெல்லாம் பதிவு செய்வது சரியாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோ முக்கியமாக அன்றைய அந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு, அதான் முப்பதாம் தேதி அதிகாலைன்னு வச்சுங்களேன், அன்றைக்கு தான் அந்த கைது நடவடிக்கை எடுக்கப்படுது. அது ஒரு வெள்ளிக்கிழமை இரவு, விடிஞ்சா சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இரவு, அது அதிகாலை, சனிக்கிழமை அதிகாலையில் தான் அந்த கைது நடவடிக்கை. பெரும்பாலும் அப்போ நான் ஒரு பிரிண்ட்ல வந்து வேலை பார்த்து, பிரிண்ட் மீடியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு பிரபலமான நாளிதழ், பேர் வேண்டாம், அந்த நாளிதழில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இரவு பணி, இரவு பணி வந்து அதிகபட்சமாக எடிஷன் முடிக்கிற டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் எடிஷன் முடிச்சா கூட இரவு படுப்பதற்கு எப்படியும் வந்து ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி ஆகிடும். அது அது வரைக்கும் நம்ம வேற ஏதாவது வேலைகள் இருக்கும், பேசுவோம். அதை அது சாப்பிட்றதே அதுக்கப்புறம் தான். எல்லாமே முடிச்சு எடிஷன் முடிச்சு கம்ப்ளீட் பண்ணி லாஸ்ட் மினிட் ஏதாவது செய்தி வருதான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு எதுவும் வரலன்ன பிறகு கிளியரன்ஸ் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் அது வந்து பிரிண்ட்டுக்கு போயிடும். அது மறுநாள் காலையில நம்ம செய்தித்தாளை பார்க்க முடியும். இப்போ இன்னைக்கு இருக்கிற மாதிரியான சோசியல் மீடியாவுடைய தாக்கமோ இன்னைக்கு இருக்கிற மாதிரியான ஊடகத்தினுடைய வெளிச்சமோ அன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைச்சல். குறிப்பிட்ட ஊடகங்களும் குறிப்பிட்ட மெயின் ஸ்ட்ரீம் சேனல் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த அந்த மாதிரி சூழ்நிலையில அப்பதான் வந்து அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி வந்த புதுசு.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சி வந்த புதுசு, வந்த புதுசுலயே நிச்சயமாக எதிர்வினை இருக்கும்னு ரொம்ப நாளாவே எல்லாரும் எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த அன்று இரவு நடந்த கலைஞர் கைது, கலைஞர் கருணாநிதி கைது ஏன் நடந்தது அப்படின்றதுக்கு ஒரு பிளாஷ்பேக் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அந்த பிளாஷ்பேக் என்னன்னா, தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல அம்மையார் ஜெயலலிதா முதல் முறையாக ஆட்சியை பிடிக்கிறாங்க, முதல்வராக வந்து உட்கார்றாங்க. அதுவும் எப்படின்றீங்க, தொண்ணூத்தி ஒண்ணு காலகட்டத்துல ராஜீவ்காந்தியுடைய அந்த படுகொலை சம்பவம் தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூர்ல நடந்தப்ப மிக மிக மோசமான அந்த ஒரு சம்பவத்தினால் உலகமே அதிர்ந்து போச்சு. குறிப்பாக தமிழர்கள் மீதான பார்வையே மாறி போச்சு. தமிழ்நாடு மிக மோசமான மாநிலமாக பார்க்கப்பட்டுச்சு. இந்தியாவே அதிர்ந்து போனது. ஒரு வரலாற்று நாயகனுடைய படுகொலை இங்க தமிழ் மண்ணுல ரத்தம் சிந்தி செத்து போயிட்டார் ராஜீவ்காந்தி அவர்கள். அவர் தான் அடுத்த பிரதமராக வரப்போறார், பிரதமர் ரேஸ்ல அவர் தான் முதலிடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு இளம் பிரதமர், உலகமே திரும்பி பார்க்கிற பிரதமரா இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர், படு நம்மை நேசித்து வந்த மனிதரை நாம நம்முடைய மண்ணுல அவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவம் தொடர்பாக அப்போது ஏற்பட்ட வரும் கலவரம், பயங்கர பஞ்சாயத்துக்கு பிறகு அதற்கு காரணம் திமுக தான் என்று முத்திரை குத்தப்பட்டது. ஆனால் அப் எந்த சம்பவம் நிரூபிக்கப்படவில்லை இன்னைக்கு வரைக்கும். அப்படி ஒரு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு தொடர்ச்சியாக திமுக வை சேர்ந்துள்ள வீடுகள் எல்லாம் சூறையாடப்பட்டது. குறிப்பாக நான் செய்தியாள செய்தியாளராக இருந்த அப்ப ஏரியா ரிப்போர்ட்டரா வேலை பார்த்துட்டு இருந்தேன். செய்தியாளராக இருந்த நான் சார்ந்த அந்த நான் எந்த மாவட்டத்தில் செய்தியாளராக நான் இருந்தனோ அந்த மாவட்டம் அதிகமான சேதத்துக்குள்ளானது. அது வேறு எந்த மாவட்டமும் இல்லை. இப்பொழுது திருவள்ளூர் மாவட்டம்னு சொல்லப்படுகிற அப்ப ஒருங்கிணைந்த மாவட்டமா இருந்துச்சு செங்கல்பட்டு மாவட்டம். அந்த மாவட்டத்துல பெரும்பாலான இடங்கள் ஸ்ரீபெரும்புதூர்ல நடந்துச்சு சம்பவம். சோ திருவள்ளூரும் அந்த சுத்தி இருக்கிற எல்லா பகுதிகளும் அடித்து நொறுக்கப்பட்டது, கடைகள் எல்லாம் உடைச்சி நொறுக்கப்பட்டது. இதெல்லாம் பிளாஷ்பேக். அந்த சம்பவத்துல குற்றம் சாட்டி தாறுமாறா பேசிக்கிட்டு இருந்தது திமுக தான் இதை செய்தது அப்படின்னு சொல்லி, திமுக சதியோடு அவரோட உதவியோடு தான் செஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பரப்புரையை மேற்கொண்டார்கள். கடைசியில இதுவரை அந்த குற்றச்சாட்டு பரப்புரையாகத்தான் சொல்லப்படுது தவிர நிரூபிக்கப்படவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது அந்த படுகொலையினுடைய அனுதாபத்தின் காரணமாக அம்மையார் ஜெயலலிதா மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார். அந்த தேர்தலில் கலைஞர் மட்டும்தான் ஜெயிக்கிறாரு, எல்லாருமே தோத்து போறாங்க. பரிதி இளம்வழுதி ஜெயிக்கிறார். ரெண்டு பேர் தான் அப்ப வந்து ஜெயிக்கிறாங்க, பாக்கி எல்லாருமே தோத்து போறாங்க. பெரிய லெவல்ல மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்ட காலகட்டம்.
பயந்தாங்க. திமுக கரவேட்டி கட்டுறதுக்கே பயந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்துல இந்த அம்மையார் அவ்வளவு அட்ராசிட்டி. பத்திரிகையாளராக நாங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டோம். பொதுமக்கள் ரொம்ப கொடு கொடூரமா பாதிக்கப்பட்டாங்க. என்ன காரணம்னா, என்ன பாதிக்கப்பட்டோம் பாதிக்கப்பட்டோன்றீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்ப இருக்கிற டூ தௌசண்ட் கிட்ஸ்க்கு, இந்த ஜென்சி கிட்ஸுக்கெல்லாம் அந்த சம்பவங்கள்லாம் நினைவிலே இருக்க தெரியாது. ஏன்னா குழந்தையாவே இருக்க மாட்டீங்க, பிறந்திருக்கவே மாட்டீங்க. தொண்ணூத்தொன்னுல அந்த அம்மையார் வந்தப்ப அவங்க வீட்டுல எந்திரிச்சாலே ரோடெல்லாம் பிளாக் பண்ணுவாங்க. அந்த அம்மையார் வீட்டுல இருந்து எந்த வழியாக வருவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அதனால எல்லா வழியிலையும் பிளாக் பண்ணுவாங்க. எப்ப அந்த அம்மா கான்வாய் கிளம்பி போதோ அது வரைக்கும் ரோடு எல்லாம் மறிக்கப்பட்டு வாகனங்கள் காவல் காத்துட்டே இருக்கும். ஆம்புலன்ஸ் வழி இருக்காது. அவசரமா நீங்க யாரும் எதுவும் செய்யவே முடியாது. எதிர்த்து கேள்வி கேட்கவே முடியாது. ஊடகங்கள்ல வேலை பார்த்து, முன்னணி ஊடகத்துல வேலை பார்த்து நாங்களே கடுமையான நெருக்கடிக்கும் கடுமையான அடக்குமுறைகளுக்கும் ஆளானோம். அப்ப சாமானிய மக்கள் நிலைமை யோசித்து பாருங்க, எவ்வளவு கொடூரமா இருக்கும். அப்பெல்லாம் கத்திப்பாரா பிரிட்ஜ் எல்லாம் கிடையாதுங்க. இப்ப இருக்க கிண்டி கத்திப்பாரா பிரிட்ஜு அத்தனை அழகாக அத்தனை வடிவங்களோடு இருக்கு. அதெல்லாம் அப்ப கிடையாது. நீங்க சென்னையில, அதாவது சென்னையை வந்து டச் பண்ணோம்னா நீங்க தாம்பரத்துல இருந்து வந்தீங்கன்னா கிண்டியை தாண்டோம்னா பல கிலோமீட்டருக்கு டிராபிக் நிற்கும். ஏன்னா அம்மையார் வீட்டுல கிளம்பிட்டாங்கன்னா அவங்க வீடு போயஸ் கார்டன், ஏன்டா இங்க நிப்பாட்டுறாங்க யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு ஆட்சியாக தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அந்த அந்த காலகட்டம் தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அவ்வளவு பயங்கரமா இருந்துச்சு. அந்த நேரத்துல அதுக்கு பிற்பாடு வந்த அரச அரசு திமுக அரசு தொண்ணூத்தி ஆறுல திமுக கவர்மெண்ட் வந்துருது. அப்ப வந்து அவர்கள் இவங்க மீது வந்து அதிக வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, ஆடம்பர திருமணம் பண்ண வழக்கு, இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. சுடுகாட்டு ஊழல் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்னாள் மந்திரிகள் மீது, குறிப்பாக வந்து அம்மையார் ஜெயலலிதா மீது, அவருடைய தோழியார் இருந்த சசிகலா மீது எல்லாம் பல வழக்குகள் அப்ப வந்து பதியப்பட்டது. அந்த வழக்குகள்ல கைதும் செய்யப்பட்டாங்க. அந்த சூழ்நிலையில அது ஒரு சம்பவம் நடந்துச்சு. பிற்பாடு பாத்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வருது. அம்மையார் ஜெயலலிதா வெற்றி பெறுகிறார். ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன பிறகு கூட தொண்ணூத்தாறுக்கு பிறகு தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் திமுக அரசாங்கம். அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தேர்தல் வருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். கண்டினியூஸா இப்பதான் நடந்துகிட்டு வருது. முன்னாடி மாறிட்டே இருக்கும். இவங்க அதிமுக இருந்தா அடுத்து திமுக வரும், அடுத்து அதிமுக வரும், அடுத்து திமுக, மாறி மாறிட்டு இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மையார் ஜெயலலிதா வந்துட்டாங்க. வந்த பிறகு ஏற்கனவே தன் மீது ஊழல் குற்றச்சாட்டை சொன்ன ஏற்கனவே அந்த அம்மா சும்மாவே ஆடுவாங்க. காலில் சலங்கை கட்டினா சும்மா இருப்பாங்களா? அதிகாரம் கையில வந்துருச்சு, வானலாவிய அதிகாரம் வேற கையில வச்சிருக்காங்க. உடனடியாக நள்ளிரவானாலும் பரவாயில்ல, ஒரு வெள்ளிக்கிழமை இரவு கைது பண்ணா சனி ஞாயிறு ஜாமீன் எடுக்க முடியாது, மண்டே வரைக்கும் ஆக மொத்தம் ரெண்டு நாளாவது உள்ள வச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்தோடு, மிக குரூர புத்தியோடு, கேவலமான எண்ணத்தோடு அவருக்கு வேண்டிய காவல்துறை அதிகாரிகளை கையில வச்சுக்கிட்டு ஒரு கைது நடவடிக்கையை மேற்கொள்றாங்க. அதற்கு அவர்கள் என்ன காரணம் சொன்னாங்கன்னா, அப்ப வரைக்கும் சொல்லல, சார்ஜ் ஷீட் பின்னாடி தான் சொல்லப்பட்டது. சென்னையில கட்டப்பட்ட மேம்பாலங்கள், திமுக அரசாங்கத்துல மேம்பாலங்கள் அப்பதான் பிரிட்ஜஸ் எல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னுக்குள்ள, அதாவது அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்குள்ள, தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்குள்ள அந்த காலகட்டத்துல நடத்தப்பட்ட மேம்பாலங்கள்ல ஊழல். எவ்வளவு ஊழல் நினைக்கிறீங்க? நூற்றுக்கணக்கான கோடியா, ஆயிரக்கணக்கான கோடியா, லட்சக்கணக்கான கோடியெல்லாம் கிடையாதுங்க. பனிரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது. நிரூபிக்கப்படவே இல்லை இப்ப வரைக்கும். கைது செய்தாங்கல்ல, அந்த சம்பவம் நடந்து இத்தனை எத்தனை வருஷம் ஆகுது, இதுவரை அந்த வழக்கில எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, அந்த வழக்கு நிரூபிக்கப்படவே இல்லை. அவ்வளவுதான் அது. அன்றைக்கு அம்மையாருக்கு கருணாநிதி அரெஸ்ட் பண்ணணும், அவர் கதறல் சத்தத்தை கேட்கணும், அது மட்டும்தான் அவருடைய குறிக்கோளா இருந்தது. அதே நேரத்துல வளர்ந்து கொண்டிருந்த மு க ஸ்டாலின், அப்ப வந்து அவர் தான் மேயர், சென்னையினுடைய மேயர், அவர் எம்எல்ஏவும் ஜெயிச்சார். அப்ப எப்படியாவது அவரையும் அரெஸ்ட் பண்ணணும், அவருக்கு இன்னும் ஆறு மாச காலத்துல மேயர் பதவியை ரிசைன் பண்ண போறாரு, எம்எல்ஏ ஆயிட்டார், அப்ப அவரையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேயரா இருக்கிறார் இல்லையா, அவரை அவருடைய வீடு அப்ப வேளச்சேரியில இருக்கு. இவர் அவரை போய் முதல்ல தேடுறாங்க, வேளச்சேரியில அவர் இல்லை. சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல பெரும்பாலும் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்க அக்கா வீடு பெங்களூர், அங்க போயிட்டு வருவது வழக்கம். அன்றைக்கு அவருக்கு வந்து அவர் கிளம்பிட்டார், தெரியாது இந்த மாதிரி ஒரு கைது திட்டம் இருக்கு, இப்படி நம்ம பிடிக்க போறாங்க, ராத்திரி வந்து தூக்கிடுவாங்க அப்பாவை, நம்மளையும் இவங்க பிடிச்சிருவாங்கன்னு தெரியாது. அவர் கிளம்பி போயிட்டு இருக்கார். நள்ளிரவு அதிகாலையில கலைஞர் வீட்டுல போயிட்டு கைது செய்யறாங்க. கொடுமையான சம்பவம் இவங்க எல்லாருக்கும் தெரியும். முரசொலி மாறனை வந்து அவர் ஹார்ட் ஆபரேஷன் பண்ணவரு, அவரை தூக்கி போட்டு பந்தாடுறாங்க. முகமது அலி வந்து காவல்துறை அதிகாரி, கருணாநிதியை பிடிச்சு தூக்குனார் இல்லையா அந்த முருகேசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏசி, அவர் வந்து ஆவடி பகுதியினுடைய இன்ஸ்பெக்டரா இருந்த காலத்துல இருந்து எனக்கு அறிமுகமானவர், எனக்கு நெருங்கிய நட்பு வட்டாரம் அவர். என்னுடைய திருமணத்துக்கெல்லாம் வந்திருக்காரு அவர். அவ்வளவு தூரம் அவருக்கும் எனக்கும் நட்பு இருக்கு. அவர் தான் மயிலாப்பூர் ஏசியா இருக்காரு. அவர் வந்து அம்மையார் உத்தரவின் பேர்ல, முகமது அலி சொன்னதின் பேர்ல, முத்துக்கருப்பனுடைய உத்தரவின் பேர்ல இவங்க வந்து பிடிக்கிறாங்க. அவர் தான் அந்த கருணாநிதி அவர்களை தூக்கியிருப்பார். நான் வந்து தமிழ்ல அந்த புகைப்படம் வச்சிருக்கேன். முருகேசா, முருகேசன் வந்து என்ன முறுக்கி முருகேசன் அப்படின்னு சொல்லியிருப்பார் நகைச்சுவையாக கலைஞர் அவர்கள். ஏன்னா கையை வந்து அவர் தூக்கும் போது அவர் வயதானவர், அந்த வயதிலும் அவரை தூக்கும் போது அவருக்கு கையில கடுமையான காயம் ஏற்பட்டுச்சு, ரொம்ப பெயின் இருந்துச்சு, அந்த வலி வந்து ரொம்ப நாள் ஆச்சு அவர் சரியாவதற்குன்னு சொல்லியே கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு மிக மோசமாக காவல்துறை, ஒரு முன்னாள் முதல்வர், மிகச்சிறந்த மனிதர், பல்வேறு காலகட்டங்களில் தமிழுக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் பல போராட்டங்களிலே பல விஷயங்களை செய்து காட்டியவர். அப்படி இருந்தும் கூட காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அரசியலுக்காக, இது வந்து ஒரு கிரிமினல் குற்றம் இல்லை, இந்த இந்த குற்றச்சாட்டு பதிவு பண்ணிட்டீங்க, நீதிமன்றத்தை நாட போறீங்க, உண்மையிலேயே தவறு இருந்தால் தண்டனை கொடுக்க போறாங்கன்றது பெரிய ப்ராசஸ்.
இதை இன்னைக்கு குற்றம் குற்றச்சாட்டு சொன்ன உடனே நாளைக்கே நள்ளிரவே வந்து அவங்க தப்பித்து ஓடி போற நபர்கள் இல்ல, கிரிமினல் குற்றவாளிகள் இல்ல, இவர்கள் வந்து போய் சாட்சியங்களை கலைச்சிருவாங்கன்னு ஒண்ணும் இல்ல. அந்த அடிப்படையில அவர்கள் மீதான விசாரணை பொறுமையாக கூட எடுத்திருக்கலாம். இரவோடு இரவாக கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வாதிட்ட பிறகு கூட அந்த நீதியரசர் அன்னைக்கு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அசோக் குமார் அவர்கிட்ட முன்னாடி போய் நிப்பாட்டும் போது அவரால் ரிமாண்டுக்கு தான் அனுப்ப முடிஞ்சது. உடனடியாக பெயில்ல விடுங்கன்னா கூட அவர் விடல. சோ அது அதுக்குள்ள பொழுது புலந்துருச்சு. இந்த நான் நள்ளிரவு, நான் வந்து இரவு பணியில இருக்கிறேன், நாங்க படுக்க போயிட்டோம், எங்களுக்கு தெரியாத சம்பவமே. போன் அடிக்குது பயங்கரமா அதிகாலையில, எடுத்து பார்த்தா இந்த மாதிரி கலைஞர் கைது அப்படின்னு. சிபிசிஐடி அலுவலகம் எக்மோர்ல இருக்கு, அந்த ஆபீஸ் தான் கூட்டு வராங்க. அதற்குள்ள எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க. அதற்குள்ள அது காலையில தான் நாங்க வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட இப்ப நம்ம வந்து மாலை காலை பத்திரிகை அப்படின்னா எல்லாருமே மதியத்துக்கு மேல வேலையை ஆரம்பிப்பாங்க. மாலை பத்திரிகைன்னா உங்களுக்கு காலையில அதிகாலையில வந்துருவாங்க. காலையில பத்திரிகைன்னா அவங்க மதியத்துக்கு பன்னெண்டு மணிக்கு மேலதான் வந்து உட்காருவாங்க, ஆபீஸ்ல எல்லாருமே வருவாங்க. சோ நாங்களும் இரவு பணி முடிஞ்சு காலையில ஆறு மணியில கிளம்பி வீட்டுக்கு வந்துருவோம். மறுநாள் எங்களுக்கு டியூட்டி போடும்போது நம்ம ரெண்டு மணியோ ஒரு மணியோ என்ன நமக்கு டியூட்டி டைம் போட்டிருக்கோம் அந்த டைம் தான் போக போறோம். இரவு பணினா ஆறு மணிக்கு தான் போக போறோம். பகல்னா தான் நம்ம சீக்கிரம் போவோம். ஸோ இப்படிதான் இருக்கும். அன்று எல்லாருமே அதிகாலையில அந்த சம்பவம் கேள்விப்பட்டோன்னு எல்லாரும் அலுவலகமே பரபரப்பாயிருச்சு. ஆளாளுக்கு ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்க. ஸோ பல்வேறு விஷயங்கள், சென்னையே மிக பரபரப்பா, தமிழ்நாடே பரபரப்பாயிருச்சு. சொல்ல வேணுமா இங்க அரசுன்றது. அப்போ சிறைச்சாலை இருக்கிற அந்த அந்த மேம்பாலத்தின் மேல எந்த வாகனமும் அனுமதிக்கப்படலை. அவர் தரையில உட்காந்து தர்ணா. இந்த எண்டுல நாங்க நிக்கிறோம், அங்க யாருமே கிட்ட போக முடியல, முன்னாடியே கூட்டு போயிட்டாங்க. அவர் வாசல்லே உட்கார்ந்துட்டாரு. என்ன எனக்கு வந்து மருத்துவ உதவி வேணும், சிகிச்சை நான் எடுக்கணும்ன்ற மாதிரி அவர் உட்கார்ந்துட்டாரு. நீதி அரசர் சொன்னது அதான், அவரை அரசு மருத்துவமனையில கூட்டு போயிட்டு அவருக்கு முழு உடல் பரிசோதனை செஞ்சிட்ட பிறகுதான் ஜெயிலுக்கு கூட்டு போனோம் நாங்க. இது எதையுமே போலீஸ் காதுல வாங்கல. போலீஸ் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் கலைஞர் அவர்களை நெருக்கி தள்ளி கொண்டு போய் நீங்க சேர்க்கணும்னு. ஏன்னா இப்ப இப்ப வரேன் விஷயத்துக்கு. இந்த இது அப்புறம் அவர் ஜெயிலுக்குள்ள போயிட்டார், அடைக்கப்பட்டாருன்னு வச்சுங்களேன். இந்த சம்பவத்தை அவர்கள் தேடிய முதல் குற்றம் ஏ ஒன் அக்யூஸ்டாக போடப்பட்ட குற்றவாளி வந்து குற்றவாளியாக சொல்லப்பட்டவர் வந்து மேயராக இருந்த மு க ஸ்டாலின். அவர் வீட்டுக்கு போறாங்க, வேளச்சேரியில அவர் வீட்டுல இல்ல. அவருக்கு இரவோடு இரவாக அதிகாலையில கைது வந்து அவருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அவர் பெங்களூரே ரீச் ஆகல, அதுக்குள்ள திரும்பிட்டார். திரும்பி காலையில வந்துட்டார். வந்த உடனே முதல் வேலையாக அவர் நேராக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. சந்தித்து சொன்ன விஷயம் என்னன்னா, நானே வந்திருக்கேன், என்னை யாரும் கைதெல்லாம் பண்ணவே வரல, நானே நேரடியாக நீதியரசர் முன்னாடி போய் சரண்டர் ஆக போறேன். எல்லா வழக்குகளையும் பார்த்தவங்க, மிஸ்ஸாவே பார்த்தவர்கள், இந்த குற்றச்சாட்டை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு நாங்க வந்து வெளியில வருவோம். எல்லாவற்றையும் அவங்களை காவல்துறை செய்த அத்தனை அட்ராசிட்டி அடக்குமுறைகளையும் சட்டத்தின் முன்பாக வைத்து நாங்கள் வெளியில வருவோம். அதனால நானே போய் வந்து சரண்டராக போறேன்னு சொல்லிட்டு நீதியரசர் வீட்டுக்கே போயிட்டார்.
போலீசார் வந்து ஒன்னும் பண்ண முடியல, நேரா அங்க போயிட்டாரு அவர். ஏன்னா அவங்க தேடி பார்த்தாங்க, கிடைக்கலன்னு உடனே போலீஸ் மெத்தனமாயிருச்சு. அப்ப அவரை தேடுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவர் நீதியரசர் வீட்டுக்கு போன உடனே அவர் வாரண்ட் இருக்கானா, வாரண்ட் இல்ல. போலீஸ் அவரை கைது பண்ண வந்தா நீதியரசர் கேட்கிறார், வாரண்ட் எங்க பண்றாரு, வாரண்ட் இல்ல. அதன் பிற்பாடு எல்லா விஷயங்களும் தயார்படுத்த கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நீதியரசர் அசோக்குமார் வீட்டுல ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கார். கைது செய்வதற்கான அந்த ஆவணங்கள் எடுத்துட்டு வந்த பிறகுதானே அவரை நீங்க வந்து கொண்டு போய் அவரை நீங்க கைது பண்ணி ரிமாண்ட் பண்ண முடியும். அதற்கான எல்லா விஷயங்களும் வேணும் இல்லையா? அதற்காக நீதியரசர் வீட்டிலேயே இருக்கார் ரெண்டு மணி நேரம். அதன் பிற்பாடு அவர் கைது செய்யப்பட்டார். சென்னையில என்ன வந்து சென்னை சிறையில வைங்கன்னு சொல்றாரு. ஆனால் அதற்கும் கேட்காம மதுரைக்கு கொண்டு போறாங்க. இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்த வரலாறுகள். இது எதுவுமே மாத்த முடியாது, யாருமே மாத்தி சொல்லவே முடியாது. நேரில் பார்த்தவர்கள், நேரில் வந்து அதை அருகிலே இருந்து வீடியோ எடுத்தவர்கள் ஆரம்பித்து பலரையும் இன்றளவும் நாம் நண்பர்களா பழகிட்டு இருக்கோம். நாங்க அந்த சந்தர்ப்பத்துல இருந்ததுனால சொல்றோம் இந்த விஷயங்களை. இது இந்த எந்த அறிவியல் வரலாறுகள் வரலாற்று விஷயங்கள் எதுவுமே தெரியாத அடிமுட்டாள் தற்குறி ஆதவு ஓடிப்போனை ஒளிஞ்சி டேராடூனுக்கு ஓடிப்போன அடிமுட்டாளு பணத்திமிருல பண கொழுப்புல மாமனார் சம்பாதிச்ச சொத்துல உட்கார்ந்து ஓசி சோறு சாப்பிடுறவன் என்ன பேசுறான் பொதுக்குழுலனா, ஸ்டாலின் ஓடிப்போன கதையை சொல்லவா, ஓடி ஒளிஞ்சார் இல்லையா, வரலாறுகளை எடுத்து விட்டா தாங்க மாட்டீங்க, எடுத்து விடா வரலாறை பார்ப்போம். இது நீ வந்து சுரண்டல் லாட்டரி பண்ண வரலாறா, திருட்டு லாட்டரி வித்த வரலாறா? லாட்டரியை தடை பண்ணிய பிறகும் ஒத்த லாட்டரி ஆஹ் ஒத்த நம்பர் லாட்டரி பண்ணி கோடி கோடியா கொள்ளடிச்ச வரலாறா? எந்த வரலாறு சொல்ல போற சொல்லு பாப்போம், உன் வரலாறு நம்ம கேட்போம். இந்த அடிப்படை அறிவில்லாத வரலாற ஒரு உண்மை சம்பவம் போல ஸ்டாலின் ஓடி ஒளிந்தார்னு சொல்றியே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்காடா தற்குறி பயலேன்னு கேட்க தோணுமா தோணாதா? ஏன்னா சரண்டர் ஆற நானே சரண்டர் ஆகிறேங்க. என்னை என்னை வந்து கைது செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. குற்றச்சாட்டு வந்திருக்கு, எனக்கு எந்த தகவலும் வரவே இல்லை. போலீஸ் எனக்கு எந்த இன்டிமேஷனும் கொடுக்கவே இல்லை. கொடுத்திருந்தா நானே போய் வந்து சரண்டர் ஆயிருப்பேன். இப்போ அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தகவல் வந்துச்சு, என்ன காரணம்னு தெரியல. நான் நேரா வந்தேன், இங்க வந்த பிறகுதான் சொல்றாங்க மேம்பால ஊழல்னு. நேரா போயாச்சு, நேரா போயிட்டார், போய் சரண்டர் ஆனார். இதுதான் வரலாறு. இந்த வரலாறு தெரியுமா உனக்கு? அப்பெல்லாம் நீ என்ன பண்ணிருப்ப? நீ அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு உனக்கு என்ன வயசு இருக்கும்? மிஞ்சி போனா என்ன வயசு இருக்கும்? நீ பொடி பயலா சுத்திட்டு இருந்திருப்ப. அப்ப உன் வயசுக்கு நீ சின்ன பயலா. அப்பெல்லாம் உனக்கு இந்த இந்த கன்றாவி எதுவும் தெரியாது, நீ எந்த ஊர்ல இருந்தாலும் கூட தெரியாது, நீ யாருன்னே முதல்ல தெரியல நமக்கு. திடீர்னு நீ வந்து விசிகா உன்னைய உன்னை வந்து இந்த அரசியல் களத்துக்குள்ள கொண்டு வந்த திருமாவளவன் மீது தான் எனக்கு பயங்கர வருத்தம். இந்த நாதாரியினுடைய பின்புலம் தெரியாம, இந்த தப்பான நபருடைய பின்புலம் தெரியாம இந்த நபரை அரசியலுக்குள்ள கொண்டு வந்தது திருமாவளவன் பெய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை.
எதுக்காக இந்த மனுஷனை உள்ள கொண்டு வந்தான்னு தெரியல. இது ஒரு இது அம்பேத்கர் பேரை சொன்னோம்னா அவர் மயங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். அம்பேத்கர் பட்டியலின மக்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பான். ஏன்னா பணம் இருக்குல்ல, இவன் பணம் இல்ல, இவன் உழைச்சி சம்பாதிக்கல, அவன் மாமனார் வீட்டு காசு. அந்த அடிப்படையில ஏதோ சொல்லி உள்ள வந்துட்டான். அந்த உள்ள வந்துட்ட பிறகுதான் தெரியுது இவன் ஒரு மிகப்பெரிய விஷ ஜந்துன்ட்டு. தன்னையே அழிச்சிருவான்னு தெரிஞ்ச பிறகுதான் அங்க இருந்து அடிச்சு பத்தி விட்டார். அதனால மிஸ்டர் adhav உண்மையிலே வரலாறு தெரிஞ்சிருந்தா, உங்களுக்கு வரலாற்று ஆவணங்கள் ஆதாரங்கள் வச்சிருந்தா, ஸ்டாலின் ஓடி ஒளிந்தார் என்பதை வெளிப்படையாக ஆதாரத்தோடு நிரூபிக்க துப்பு இருக்கா உனக்கு? செய்ய முடியுமா? நீ செஞ்சினா நீ ஆண்மகன், இல்லைன்னா பேசுறதுக்கு தகுதி இல்லை, ஓடி போயிரு, அரசியலை விட்டு ஓடி போயிரு நீ. ஏன்னா உனக்கு அரசியல் லாய்க்கு இல்ல. நாற்பத்தோரு மரணங்களுக்கு நீதான் நீதான் சூத்திரதாரி. அந்த கொலைகளுக்கு, அந்த நெரிசல் கொலைகளுக்கு சூத்திரதாரி adhav தான். எப்படின்னா சிபிஐல வந்து நிச்சயமாக நேர்மையாக விசாரணை நடந்தால் ஏ ஒன் அக்யூஸ்டா இவனை தான் உள்ள போடணும். ஏன்னா அந்த வண்டியை அந்த அந்த ஐம்பது மீட்டர் உள்ள தள்ளிட்டு வர்றதுக்கு, ஐநூறு மீட்டர் உள்ள தள்ளிட்டு வர்றதுக்கு பிரச்சனை கொடுத்த நபர், காவல்துறை டிஎஸ்பி கிட்ட சண்டை போட்ட நபர் இந்த adhav தான். ஆக இவனை தான் பிடிச்சி முதல்ல ஏ ஒன் அக்யூஸ்டா உள்ள போடணும். ஏற்பாடு பண்ணது மதியழகன், புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர். அந்த வாகனத்தை ஆபரேட் பண்ணது, வாகனத்துக்கு உத்தரவு போட்டது, டிரைவருக்கு உத்தரவு போட்டது எல்லாம் adhav தான். ஆக அந்த கொலைகளுக்கு இவன் தான் காரணம். எப்படினாலும் vijay ஜெயிலுக்கு அனுப்பாம விட மாட்டான்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா சும்மா இருக்கிறத சொரிஞ்சு விட்டுக்கிட்டே தெரியலாம். ஏற்கனவே ஜென்சியை பத்தி ஒரு ட்வீட் போட்டுட்டு இலங்கை மாதிரி நேபாள மாதிரி இங்க புரட்சி வெடிக்கணும்னு போட்டுவிட்டு போட்ட கொஞ்ச நேரத்துல யார் சொன்னாங்கன்னு தெரியல, டெலிட் பண்ணிட்டு ட்வீட்டை டேராடூனுக்கு தப்பிச்சு போன மிகப்பெரிய வீராதி வீர சூராதி சூரன் இந்த adhav தான் சொல்றாரு ஸ்டாலின் ஓடி ஒளிந்தார்னு. திமுக வரலாறே தெரியாம பேசுறியப்பா நீ. ஆயிரம் முரண் இருக்கும், ஆயிரம் முரண் இருக்கும். ஆனா அந்த திமுக, அந்த திமுகவிலிருந்து எதிர்கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லாம போச்சுன்னு உன் கூட இருக்கிற vijay பேசுறாரு. இந்த ஆதவனை கூட வச்சுக்கிட்டீங்கன்னா vijay சத்தியமா உன்னை வந்து எந்த சிறைச்சாலையில நாங்க பார்க்க போறோம்னு தெரியல. ஏன்னா இவன் கூட இருந்தான்னா உன்னை கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிலுக்கு அனுப்புவான். அதுவும் வந்து எந்த வழக்குல அனுப்புவான்னு நினைக்கிறீங்க? அரசியல் வழக்குல உன்னை பிடிக்க மாட்டாங்க, கிரிமினல் வழக்குல போட்டுருவாங்க, கொலை வழக்குல போட்டுருவாங்க. இந்த மாதிரி பத்து இடத்துல போற இடத்துல ஆளை கொண்டீங்கன்னா உங்க கட்சியே பேன் பண்ணுவாங்க, உங்களை கொலை கொலை கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவாங்க. அதற்கு இந்த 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 மாதிரி நபர்கள், adhav மாதிரி நபர்கள் உனக்கு ரொம்ப கூட இருந்து உன்னை காலி பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு உன்னை காலி பண்றதுதான் அவனை கூட்டு போயிருக்காங்களான்னு தெரியல, அனுப்பி வச்சிருக்காங்களான்னு தெரியல. உணர்ந்தால் நீ உருப்பிடுவ, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சோ அதனால வரலாறும் தெரியல, ஒரு கரமும் தெரியல, அன்னைக்கு நடந்த நிகழ்வும் தெரியல, எதுவுமே தெரியாம போற போக்குல அடிச்சு விட்டுட்டு போயிருச்சு. ஆனா ஒண்ணுங்க, இந்த சம்பவத்துக்கு பிறகு பல விஷயங்கள் ஜெயலலிதாவுக்கு பேக் ஃபயரா மாறுச்சு. இந்த கைதுக்கு பின்னாடி ஜெயலலிதாவை மதித்தவர்கள் கூட ஜெயலலிதா மீதான, ஜெயலலிதா இவ்வளவு வன்மம் பிடிச்ச லேடியா, நமக்கெல்லாம் ஜெயலலிதா ஒரு இரும்பு பெண்மணியா அந்த அம்மாவை பாராட்டுவோம், அவரோட தைரியத்தை பாராட்டுவோம். ஆனா இந்த வழக்குல அவங்க அவசரப்பட்டதுனால அவர்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆச்சு. அதே நிலைதான், வரலாறு தெரியாம பேசினா செருப்படி தான் கிடைக்கும். உண்மையை மறைச்சிட்டு பொய் சொன்னா செருப்படி தான் கிடைக்கும். செருப்படின்றது காலில் போடுறது செருப்பு இல்லைங்க, மக்கள் வாக்குகள் என்கிற செருப்பு எடுத்து வீசுவாங்க, உனக்கு எதிராக வீசுவாங்க. அதாவது தவெக என்கிற தற்குறிகளுக்கு எதிராக வீசி, நீங்க கனவு கண்டுட்டு இருக்கீங்களே, இருநூத்தி ரெண்டு இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் நாற்காலி நம்ம தான் உட்கார போறோம், நம்ம தான் உட்கார போறோம்னு பேசிட்டே இருக்கீங்கல்ல. கமலஹாசனுடைய வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல இப்படிதான் ஒருத்தர் ஆஸ்பத்திரியில கிளீன் பண்ணிட்டு இருப்பார். அவர் சொல்லுவார், நானும் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டே இருந்தேன், என்னை கூட்டு வந்து இங்க தான் சேர்த்து விட்டாங்க, ஓரளவுக்கு இப்ப பரவாயில்லப்பா, ஏதோ இந்த வேலை செய்யற அளவுக்கு எனக்கு வந்து அறிவு வந்திருக்குன்னு வரல. அது மாதிரிதான் நடக்கும். சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் நீங்க போய் சேர வேண்டிய இடம் ஒரு இடம் இருக்கு, அங்க போவீங்க கரெக்டா. ஆக மொத்தம் adhav சரியான நபராக இருந்திருந்தால், தரவுகள் சரியா வச்சிருந்தார்னா, அந்த பொதுக்குழுல அவர் பேசுற விஷயத்தை ஆதாரங்களோடு நிரூபித்தால் தான் அவர் சரியான மனிதராக ஆண்மகனாக பார்க்கப்படுவார். எப்படி இருந்தாலும் இந்த சொன்ன வார்த்தைக்கு சட்ட ரீதியாக அவர் நடவடிக்கை எடுக்கப்படலாம் அவர் மீது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியால அந்த நடவடிக்கை எடுத்து அந்த ஆளை பெரிய ஆளே ஆகக்கூடாது. அவனை அப்படியே விட்டுட்டு லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிடணும். எங்களை மாதிரி பேசுகிறவர்கள் தான் தொடர்ந்து செருப்படி கொடுத்து பேசிட்டே இருக்கணும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.